iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நம்முடைய அருகில் மூலிகை தென்றல் பாலையா இருக்காரு, அதுக்கப்புறம் சித்த வைத்தியர் ஐயா இருக்காரு. இன்னைக்கு ஒரு புக்கு வெளியிட போறோம். அதுக்காக இயற்கை மருந்து சேனல் மூலியமா நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த புக்கு என்னன்னா 108 மூலிகைகள் அடங்கின ஒரு புக்கு. சித்தர் பாடலோட ஒரு அந்த போட்டோலாம் பார்த்தீங்கன்னாக்க கலர் போட்டோவாக இருக்கும். மூலிகைகள் எல்லாமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுதான் மூலிகைகள் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அப்படிப்பட்ட மூலிகைகள் 108 இருக்கு. அந்த மூலிகை பேர் என்ன, அந்த பொட்டானிக்கல் நேம் என்ன, அது சித்தர் பாடல்ல எங்க இருக்கு, அது எப்படி பாடியிருக்காங்க, அது எப்படி பயன்படுத்தினா என்னென்ன நோய்கள் குணமாகும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லா தகவலும் இதில் இருக்கு. அப்ப இந்த புக்கு உங்க வீட்டுல இருந்தா ஒரு டாக்டர் இந்த மாதிரி. அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா இயற்கை மேல இருக்கிற நம்பிக்கையில நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே சித்த மருத்துவத்துக்கு வரணுன்ற ஒரு ஆசையில தான் பேசிக்கிறேன். கண்டிப்பா இந்த வீட்டுல ஒவ்வொரு வீட்டுல இந்த புக் இருக்கணும். வாங்க, இது முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இந்த புக்கை நாங்க உங்க கையிலேருந்து வாங்கினது ரொம்ப ரொம்ப பெருமை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இந்த புக்கு பேர் என்னங்க ஐயா?
மூலிகை விளக்கு அகராதிங்க ஐயா. இது அகராதி, மூலிகை விளக்கு அகராதின்ற நூலை வந்து நாங்கள் எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருட காலம் ஆச்சுங்க ஐயா.
மூலிகை விளக்க அகராதி. 2 வருஷம்.
ஆமாம், ஏன்னா இது வந்து செலக்டிவான ஒரு புத்தகம்.
ம்
தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை வரப்பிரசாதமான ஒரு நூலை வடிவமைச்சிருக்கோம்.
ம் ம்
இது முதல் பாகம். இதில் 108 மூலிகைகள் அடங்கிய ஒரு புத்தகங்க ஐயா.
ம் ம்
இதில் வந்து சித்தர் பாடல் பொருள், தமிழ் நேம், பொட்டானிக்கல் நேம், மருத்துவ பயன்கள், இப்போ எங்களுடைய அனுபவங்கள்.
ம் ம்
இப்போ கண்டங்கத்திரின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ம்
அதனுடைய நம்ம பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்து அனுபவ முறைகளோடு எழுதியிருக்கோம்.
ஓ
அதாவது புக்கு வடிவில் உள்ளது, அனுபவ முறையில் உள்ளது.
ம்
அதே மாதிரி சித்தர்கள் அகத்தியார் பாடல்னா ஆக்கூன்னு இதில் இருக்குங்க ஐயா.
ம்
அந்த பாடல் கீழே அப்போ வந்து அகத்தியார் குணப்பாடகத்திலேருந்து எடுத்த பாடல்னு இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம சொல்ல இதெல்லாம் முன்னோர்கள் சித்தர்கள் எழுதிய நூல்லேருந்து நம்ம வடிவமைச்சு இப்போ புதிதாக நம்ம இதை வந்து ஒரு நல்ல டிசைனிங்காக பண்ணி மூலிகை படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி பேப்பரில் போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். ஒரு ஒரு மூலிகையும் பார்க்கறதுக்கு அற்புதமான ஒரு நூல் இது.
ம் ம்
இந்த நூல் கண்டிப்பாக இல்லத்தில் ஒரு வீட்டில் ஒரு புத்தகம் இருந்தால் ஒரு சித்த வைத்தியர் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு தோணுங்க.
ம்
என்ன டவுட்டாக நம்ம கொல்லையில் இருக்கிற ஒரு ஒரு செடிகளை பற்றி இது தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இந்த மூலிகை விளக்கு அகராதி கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டில் ஒரு சித்த மருத்துவர் இருக்கிற மாதிரி இந்த புத்தகங்களும் இருக்கணும்.
ம்
ஏன்னா தமிழ் மண்ணில் உள்ள புதைந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு மருத்துவ ஆற்றலும் ஒருங்கிணைச்சு இந்த புத்தகத்தில் நாங்கள் அடக்கி இருக்குங்க.
ம்
அற்புதமான நூல் இது. சிறப்பாக நாங்கள் இதை வெளியீட்டு விழா பண்ணி இன்றைக்கி உங்கள் மூலிமா இதை வெளியிட்டு உங்களுக்கு நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோம் மக்களுக்காக.
நன்றிங்கய்யா. நண்பர்களே, இதில் ஃபோன் நம்பர் தெரியும் பாருங்க. மேலும் தொடர்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு 9840416137. அடுத்த ஒரு நம்பர் 9499025907. இந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னாக்க இந்த புக் உங்களுக்கு கிடைக்கும். இது ஐயாவுடைய நம்பர் தான். இது மட்டும் இல்லை, 4448 வியாதி Okay okay. இது மட்டும் இல்ல, சென்னையில வண்டலூர்ல 4448 வியாதிக்கும் மூலிகைகளை கொண்டு சிகிச்சை கொடுத்துட்டு வரான்ற போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மூலிகைகளை பத்தி மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிராவல் பண்றோம். அதுல ஒரு மைல் கல்ல இன்னைக்கு தொட்டு இருக்கேன் அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரம் போறேன், எவ்வளவு தூரம் பயணிப்பேன்னு எனக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும். இது மாதிரி நல்ல நல்ல வைத்தியர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஐயாவை கண்டுபிடிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 800க்கு மூலிகை, அதாவது 800 மூலிகைக்கு மேல ஒரே இடத்துல பாக்குறது அதை விட ரொம்ப சந்தோஷம். அந்த ஒவ்வொரு மூலிகையினுடைய பெயரும் அது மருத்துவ பயனும் என்ன நோய் தீர்க்குன்னு எல்லாம் கரைச்சி குடிச்சு அதை அழகா சொல்றாரு பாருங்க, அது அதை விட பெருமை. அந்த விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்கு. உங்களுக்கு பிபிக்கு, சுகருக்கு, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, தைராய்டுக்கு, கர்ப்பப்பை நீர்க்கட்டி, நார்க்கட்டி, ஆண்மை பிரச்சனைக்கு, அதுக்கப்புறம் குழந்தையின்மைக்கு, L4 L5க்கு, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டுக்கு, பக்கவாதத்துக்கு, முடி வளர்ச்சிக்கு, கண் சார்ந்த பிரச்சனைக்கு, கிட்னி கல்லுக்கு, பித்தப்பை கல்லுக்கு, பேங்கராஸ்க்கு, அதே மாதிரி கல்லீரலுக்கு, மண்ணீரலுக்கு, நுரையீரலுக்கு, கிட்னிக்கு, ஏங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். 4448 வியாதிக்கு இந்த 108 மூலிகைகளை வச்சு அடக்கியிருக்காரு. இதை நீங்க வாங்கி படிக்கும் போது மிகப்பெரிய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆள் ஒரு ஹோட்டலுக்கு போனாக்க, ஒரு 2 பேர் ஹோட்டல் போனா என்ன சாப்பாடு சாப்பிடும்போது என்ன பில்லு கொடுப்பீங்களோ அதை விட கம்மியான விலை தான் இந்த புக்கு. இதை விட வேற என்னங்க சொல்ல முடியும்? ஒரு வீட்டுல ஒரு டாக்டர் இருக்கணும்னா இந்த புக்கை கண்டிப்பா வாங்கி படிங்க. இது நான் வாங்கி படிச்சு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால உங்களுக்கு இதை ப்ரொமோட் பண்றேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஐயாவுடைய நம்பரை கொடுத்துருக்கேன். எந்த வியாதி இருந்தாலும் மூலிகைகளை சரி பண்ணிக்கணுமா ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். ஐயாவை சந்திச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
தொடர்ந்து உங்களுடைய பணிகள் சிறக்க வாழ்த்துக்கள் ஐயா. நீங்களும் தொடர்ந்து பணிகளை செஞ்சுட்டு வாங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை இன்னும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.